அத்தியாயம் 20 ஷிரோலாவின் ஷிரோன்மணி. நாமதாரகன் சித்தமுனியை வணங்கி, ஸ்ரீ குரு கந்தர்வபுரம் சென்ற பின்னும் அந்த அத்திமரத்தில் தங்கி அருள் புரிவதாக சொன்னீர்களே, அவ்வாறு அனுகிரகம் பெற்ற எவரை பற்றியேனும் எனக்கு கூற வேண்டும் என பணிவுடன் வினவினான். சித்தன் மகிழ்வடைந்து, அப்பனே, அங்கே வணங்கி அருள் பெற்றவர்கள் ஏராளமானோர். எனினும் நான் அவர்களுள் ஒருவரை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஷிரோலா என்னும் கிராமத்தில் வேத சாஸ்திரம் கற்ற உத்தமனான அந்தணர் ஒருவர் அவருடைய மாது ஷிரோன்மணியான பத்தினியுடன் வசித்து வந்தார். அவர்களுக்கு 5 குழந்தைகள் பிறந்து இறந்து விட்டனர். எத்தனையோ வேண்டுதல்கள் நிறைவேற்றியும் விரதங்களை கடைபிடித்தும் பலன் ஏதும் இல்லாது போனதால் அவர்கள் ஜோசியரை அணுகி தங்களது துன்பத்திற்கான காரணம் கண்டறிந்து கூறும்படி கேட்டனர். அவரும் கிரகநிலையை ஆராய்ந்து, அம்மா, நீ முற்பிறவியில் செய்த பாவத்தினாலேயே இவ்வாறு குழந்தை யாவும் இறக்கின்றன. எவரொருவர் பெண்களின் கர்ப்பத்தை கலைக்கிறார்களோ, பசு மற்றும் குதிரைகளை வதைக்கிறார்களோ, மற்றவர் செல்வத்தை திருடுகிறார்களோ அல்லது கடனாக பெற்று திரும்ப கொடுக்காமலிருக்கிறார்களோ, அந்தணனின் உடைமைகளை பறிப்பவர்களோ அவர்களுக்கு பிள்ளை பேறு உண்டாவதில்லை. அப்படியே பிறந்தாலும் அவை ஆயுளுடன் வாழ்வதில்லை. முற்பிறவியில் சௌனக கோத்திரத்தைச் சேர்ந்த ஓர் அந்தணனிடம் 100 ரூபாய் கடன் வாங்கி அதனை அவன் பலமுறை கேட்டும் திரும்பித் தரவில்லை. கஞ்சனும் பேராசைக்காரனுமான அவன் தனது பணம் பறிபோனதால் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டான். வாரிசுகளும் வேறு சொந்தங்களும் இல்லாததால் இறந்த அவனுக்கு ஈமச் சடங்குகள் எதுவும் நடக்கவில்லை. பிசாசாக அலையும் அவன்தான் உனக்கு பிறக்கும் குழந்தைகளை கொன்று விடுகிறான். இப்பாவத்திலிருந்து விடுபட ஸ்ரீ கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள பஞ்சகங்கா சங்கமத்தில் நீராடி உபவாசம் இருந்து அத்தி மரத்திற்கு 7 முறை நீர் வார்த்து குரு பாதுகைகளுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்ய வேண்டும். மேலும் இறந்த அவனுக்கு உன் கணவன் மூலம் ஈமக்கிரியைகளை செய்து அதே கோத்திரத்தை சேர்ந்த அந்தணனுக்கு 100 ரூபாய் தானம் செய்ய வேண்டும் என்று கூறினான். அப்பெண்ணோ தான் மிகவும் ஏழ்மையில் இருப்பதால் தானம் செய்வது கடினம் என்றும், ஆனால் பூஜைகளை ஒரு மாதம் நியமத்துடன் அந்த புண்ணிய தலத்தில் செய்வதாக கூறி அவ்வாறே தன் கணவனுடன் அங்கு சென்று பாபநாசத்திலும் காமிய தீர்த்தத்திலும் நீராடி அத்திமரம் மற்றும் ஸ்ரீ குரு பாதுகைகளுக்கு நியமத்துடன் அபிஷேகம் ஆராதனைகளை செய்யலானாள். 3 நாட்கள் கழிந்த நிலையில் அன்று இரவு அப்பெண்ணின் கனவில் பிசாசு தோன்றியது. ஏய் பெண்ணே, எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இம்மரத்தை சுற்றி வந்து பூஜை செய்கிறாயா? என் பணத்தை கொடு, இல்லாவிடில் உன் வம்சத்தை மட்டுமல்லாது உன்னையும் கொன்று விடுவேன் என அவள் மீது பாய முற்பட்டது. பயந்து போன அப்பெண் அத்திமரத்தின் அருகே ஓடினாள். அங்கு தோன்றிய ஸ்ரீகுரு அப்பிசாசினை கண்டு, நீ யார்? எனது பக்தையாகிய இப்பெண்ணை நீ துன்புறுத்த காரணம் யாது என வினவினார். அதற்கு அப்பிசாசு அப்பெண் தனக்கு முற்பிறவியில் கடன்பட்டதையும் அதனால்தான் நான் இவ்வாறு பிசாசாக அலைவதையும் கூறி தனது விரோதிக்கு புகலிடம் அளித்து காப்பது நல்லதல்ல என கூறவும் ஸ்ரீ குரு கோபித்து, என் பக்தர்களை துன்புறுத்துவதினால் என்னால் தண்டிக்கப்படுவாய். இவள் உன்னிடம் கடன்பட்டது முற்பிறவியில். ஆனால் தற்போது இவள் ஏழை. நான் கூறுவதை கேட்டால் உனது இந்த பிசாசு நிலை மாறும். அல்லது நீ இவ்வாறு அலைந்து கொண்டிருப்பாய் என்று கூறினார். உடனே பிசாசு, ஸ்ரீ குருவே, தாங்கள் சொன்னபடி கேட்பேன். எனது இந்த பிசாசு நிலை போகுமாறு அருள் புரியுங்கள் என வேண்டியது. அதற்கு ஸ்ரீ குரு, உன் பிசாசு நிலை நீங்க அவள் உனக்கு ஈமக்கடன் செய்விப்பாள். உன் கோத்திரத்தில் பிறந்த அந்தணன் ஒருவனுக்கு தன்னால் இயன்ற பணத்தை தருவாள் என்றார். பிறகு ஸ்ரீ குரு அப்பெண்ணிடம், அம்மா, உன் சக்திக்கு உகந்தாற்போல் இந்த பிரேதத்திற்கு ஈமச் சடங்குகளை செய்வாயாக. இதனால் உனது பிரம்மகத்தி தோஷமும் இவனின் இந்த பிசாசு நிலையும் நீங்கும். பிறகு உனக்கு நீண்ட ஆயுள் உடைய பிள்ளைகள் பிறப்பார்கள் என்றார். அவளும் அவ்வாறே செய்து வினை நீங்க பெற்றாள். பிசாசும் நல்நிலை பெற்றது. மறுநாள் குருதேவர் கனவில் தோன்றி அவளது மடியில் 2 பழங்களை போட்டு, உன் விரதம் இன்றோடு முடிகிறது. அந்தணர்களுக்கு உணவிட்ட பின் இவ்விரு பழங்களையும் உண்டால் உனக்கு குழந்தைகள் பிறப்பர் என்று கூறினார். விழித்தெழுந்து பார்க்கையில் தன் அருகே உண்மையாகவே இரு பழங்கள் இருக்க கண்டாள். கனவினை தன் கணவனுக்கு கூறி அந்தணர்களுக்கு பூஜை செய்த பின் பழங்களை உண்டு தங்களின் கிராமத்திற்கு திரும்பினர். காலப்போக்கில் அவர்களுக்கு இரு குழந்தைகள் பிறந்தனர். பெரியவனுக்கு 7 வயதும் சிறியவனுக்கு 3 வயதும் ஆனபோது மூத்த மகனுக்கு உபநயனமும் இளையவனுக்கு முடியெடுத்தல் ஆகிய சடங்குகளை செய்ய நிச்சயித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். ஆனால் முகூர்த்தத்திற்கு முதல் நாள் மூத்தவன் நோயினால் இறந்து போனான். துக்கம் தாங்காத தாய், மகனே, ஸ்ரீ குருவின் அருளால் நீண்ட ஆயுளுடன் நீ பிறந்தாய் என மகிழ்வடைந்தோம். உன் மழலை மொழியால் துன்பம் தீரப் பெற்றோம். வயதான காலத்தில் எங்களை காப்பாய் என எண்ணியிருக்கையில் இவ்வாறு சிறுவனாகவே நீ எங்களை விட்டு பிரிந்த காரணம் என்ன என்பதை அறியவில்லையே என பலவாறு புலம்பி அழுதாள். பலரும் பல வகையிலும் வாழ்வின் நிலையாமையை குறித்தும் விதியின் வலிமை குறித்தும் பேசி சமாதானப்படுத்தியும் சமாதானமடையாத அத்தாய் தனது மகனின் உடலை தழுவியபடி, ஸ்ரீ குருவாகிய நரசிம்ம சரஸ்வதியின் அருளால் நீண்ட ஆயுளுடைய மகன் பிறந்தான் என எண்ணினேனே, குருவின் வாக்கு பொய்த்து போனது. அத்தி மரத்தையும் பாதுகையையும் சுற்றி சுற்றி வந்து செய்த பூஜைகள் யாவும் பயனற்று போனது என அரற்றிய வண்ணம் இரவு முழுவதும் அழுது கொண்டிருந்தாள். மறுநாள் ஊரிலுள்ளவர்கள் அவளிடம் இறந்த உடலை அணைத்து கொண்டு அழுவதால் பயன் ஏதும் இல்லை என்றும் சடலத்தை எரியூட்ட தங்களிடம் ஒப்படைக்குமாறும் கேட்டனர். அவளோ உடலை தர மறுத்து மார்போடு அணைத்து தானும் மகனோடு தீக்குளித்து விடுவதாக கூறியதால் ஊரார் செய்வதறியாது பார்த்து கொண்டிருக்கையிலேயே நேரம் மதியம் ஆனது. அப்போது சடாமுடியுடன் கூடிய ஒரு ஞானி அங்கே வந்து அவளுக்கு தத்துவ ஞானத்தை கூறி தேற்றலானார்.